அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் இனிக்கும் இலக்கணம் என்ற தலைப்பில் இடம்பெறக்கூடிய மொழி முதல் எழுத்துக்கள், இறுதி எழுத்துக்கள். சொற்கள் எழுத்தொலிகளால் ஆனவை. இப்போ சொற்கள் எதனால் ஆனது அப்படின்னா எழுத்தொலிகளால் ஆனது. பல்வேறு வகையான ஓசைகளால் ஆனதுதான் எது? சொற்கள். அவை நாம் ஒலிப்பதற்கு இனிமையாகவும் எளிமையாகவும் இருக்க வேண்டும். அப்போ அந்த சொற்கள் எப்படிப்பட்டதாக இருக்கணும்னா நம்ம பேசும்போதும் உச்சரிக்கும் போதும் இனிமையாகவும் இருக்கணும், எளிமையாகவும் இருக்கணும். அடுத்து சொற்களின் முதலிலும் இறுதியிலும் ஒலிக்கும் எழுத்தொலிகள் காரணமாக அமைகின்றன. சொல் புணர்ச்சியில் முதல் சொல்லின் இறுதி எழுத்தும் வரும் சொல்லின் முதல் எழுத்துக்களுமே சந்திக்கின்றன. அவ்வாறு சந்திக்கும் இடத்தில் வரும் எழுத்துக்கள் எவை என அறிந்து கொள்ள வேண்டும். நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். புணர்ச்சி அப்படின்னா என்ன அப்படின்றத பார்த்துருப்போம். இப்போ காவிரி, டமாரம், ரெக்கை, பாரதி, ராக்கி, கோதை, டப்பா போன்ற சொற்கள் எல்லாமே தமிழ் சொல்லா அல்லது பிறமொழி சொல்லா அப்படின்றத நமக்கு தெரியாது. மொத்தமாக கொடுத்துருக்காங்க. அதை நம்ம எப்படி தமிழ் சொல்ன்றது அறிஞ்சுக்கிறோம். இப்போ காவிரி, பாவை, அடுத்து கோதை, இதெல்லாம் தமிழ் சொற்கள். இந்த சொற்களை தவிர்த்த பிற சொற்கள் அனைத்துமே பிறமொழி சொற்களாக இருக்கும். ஏன் அதை பிறமொழி சொல் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது தமிழ் சொற்களில் மட்டும்தான் உயிர் எழுத்துக்கள் முதல்ல வரும், உயிர் மெய் எழுத்துக்களும் வரும். அப்போ பிற எழுத்துக்கள் என்னாகாது அப்படின்னா வராது. அப்போ பிற எழுத்துக்கள் வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்ல மாட்டோம்னா தமிழ் சொல்லுன்னு சொல்லி சொல்ல மாட்டோம். அதை பிறமொழி சொல்லுன்னு தான் சொல்லுவோம். இப்போ மொழிக்கு முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள் 22. இந்த 22 எது எது அப்படின்றத பார்க்குறோம். உயிரெழுத்துக்கள் 12 சொல்லின் முதலில் வரும். இப்போ உயிரெழுத்து 12.
அடுத்து மெய்யெழுத்துக்கள் 18ல் 10 எழுத்துக்கள் மட்டும்தான் வந்து என்ன ஆகும்னா சொல்லுடைய முதல்ல வந்து வரும். அப்போ 12 + 10 அப்போ 22. அப்போ அந்த 22 எழுத்துக்கள் மட்டும்தான் ஒரு மொழியுடைய முதல் எழுத்துக்களாக வரும். இப்போ மெய்யெழுத்துக்கள் வந்து மெய் வடிவில் சொல்லுக்கு வந்து முதல்ல வந்து வரதே கிடையாது. மெய் வடிவில்னா புள்ளி வச்ச எழுத்துக்கள் வந்து மொழிக்கு முதல்ல வந்து வரதே கிடையாது. அப்படியே வந்தாலும் உயிர்மெய் எழுத்துக்களாக மட்டும்தான் வந்து வரும். உயிர்மெய் எழுத்துக்களோடு சேர்ந்த ஒரு உயிர் எழுத்து உயிர்மெய் வடிவில் தான் வந்து வரும். இப்போ நமக்கு அந்த 10 மெய்யெழுத்துக்களில் உடைய வரிசையை வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கு அப்படின்ற சொல் மட்டும்தான் வந்து என்ன ஆகும் அப்படின்னா இங்கு என்ற எழுத்து மட்டும்தான் சொல்லுடைய முதல்ல வந்து வரும். அது வந்து கணம் என்ற சொல்ல மட்டும்தான் வந்து வரும். ஆயுத எழுத்து வந்து சொல்லுடைய முதல்ல வந்து வராது, இடையிலையும் இறுதியிலையும் மட்டும்தான் வந்து வரும். இப்போ இங் என்ற சொல் வந்து அந்த சொல்லுடைய பொருள் வந்து என்னன்னா விதம் என்ற பொருளை வந்து உணர்த்தக்கூடியது. இப்போ என பொருள் தரும். கணம் என்ற சொல்லில் மட்டும்தான் வந்து முதல்ல வரும். அந்த சொல் வந்து என்ன ஆகாதுன்னா தனியாக வந்து வராது. இது வந்து எந்தெந்த இடத்துல வந்து இங் என்ற சொல் இங் என்ற எழுத்து வந்து வரும்னா, அதாவது சுட்டெழுத்துக்களுக்கு அடுத்தும் வினா எழுத்துக்களுக்கு அடுத்தும் வந்து வரும். இப்போ ஆ, இ, உ இந்த 3 எழுத்துக்கள் தான் வந்து எது? சுட்டெழுத்துக்கள். ஏ, யா இந்த ரெண்டும் வந்து வினா எழுத்துக்கள். இப்போ அங்கனம், இங்கனம், உங்கனம் அப்படின்றது வந்து எது? சுட்டெழுத்துக்களோட இங் என்ற எழுத்து வந்து வந்திருக்குது. அதே போல் வினா எழுத்துக்கள் எங்கனம், யாங்கனம் இந்த ரெண்டும் வந்து வினா எழுத்துக்களில் வந்திருக்குது. தற்கால தமிழில் வந்து இந்த அங்கனம், இங்கனம், உங்கனம் அப்படின்ற சொற்களுடைய பயன்பாடு வந்து குறைவாக தான் வந்து இருக்குது. அடுத்து மொழி இறுதி எழுத்துக்கள். மொழி இறுதி எழுத்துக்கள் வந்து எத்தனைன்னா 24. உயிரெழுத்துக்கள் 12 சொல்லுடைய இறுதியில் வரும். மெய்யெழுத்துக்களில் வந்து 11 எழுத்துக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 11 எழுத்தும் சொல்லுடைய இறுதியில் வந்து வரும். அடுத்து இக், இச், இட்டு, இத்து, இப்பு, இரு என்ற வல்லினமையாரும் கசட தபர வல்லினமையாரும் இங் அப்படின்ற மெல்லினமை ஒன்றும் சொல்லுடைய இறுதியில் வராதுன்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது எது எதெல்லாம் மொழியுடைய இறுதியில் வரும்னா உயிரெழுத்துக்கள் 12 மொழியுடைய இறுதியில் வரும். அடுத்து மெய் எழுத்துக்களில் 11 எழுத்துக்கள் வந்து வரும். அடுத்து குற்றியலுகர எழுத்தையும் வந்து சேர்த்து 24ன்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. இப்போ மொழி இறுதி எழுத்துக்கள் 24, மொழி முதல் எழுத்துக்கள் 22. அந்த குற்றியலுகரத்துடைய பெயர் வந்து என்னென்னா நுந்தை அப்படின்ற ஒரு சொல்லை வந்து எடுத்துக்காட்டாக சொல்லுவாங்க. இப்போ நுந்தை என்ற குற்றியலுகர சொல்லையும் சேர்த்து 24 எழுத்துக்கள். அடுத்து புணர்ச்சி. புணர்ச்சி அப்படின்னா வந்து எது? நிலைமொழியுடைய ஈற்றெழுத்தும் வருமொழியுடைய முதல் எழுத்தும் சேரக்கூடியதான் வந்து எது? புணர்ச்சின்னு சொல்லி வந்து சொல்கிறோம். இப்போ வந்து நம்ம பேசும்போது ஒன்றொன்றாக அடுக்கி ஒரு சொல் போலவே பேசுகிறோம். ஆனால் எழுதும்போது வந்து என்ன பண்ணுறோம்? அவ்வாறே வந்து எழுதுகிறோம். நம்ம பேசுகிற மாதிரியே வந்து எழுதுகிறோம். இப்போ தமிழரசி, நாட்டுப்பண் இந்த ரெண்டு சொற்களையும் வந்து எடுத்துக்கலாம். இப்போ தமிழரசி, தமிழ் கூட்டல் அரசி, நாட்டுப்பண், நாடு கூட்டல் பண். அப்போ முதல்ல தமிழ் அப்படின்றது வந்து எது? நிலைமொழி. அரசி அப்படின்றது வந்து எது? வருமொழி. அதே போல் நாட்டுப்பண் என்ற சொல்லுல நாடு கூட்டல் பண், நாடு என்பது வந்து நிலைமொழி. அடுத்து வரக்கூடிய பண் வந்து எது? வருமொழி. அப்போ நிலைமொழியுடைய ஈற்றெழுத்தும் வருமொழியுடைய முதல் எழுத்தும் சேரக்கூடியதை தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா புணர்ச்சின்னு சொல்லி வந்து சொல்கிறோம். இந்த புணர்ச்சியை வந்து இரண்டு வகையாக வந்து பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து உயிரீற்று புணர்ச்சி, மற்றொன்று வந்து மெய்யீற்று புணர்ச்சி. இப்போ உயிரீற்று புணர்ச்சி அப்படின்னா என்னன்னு வந்து பார்க்குறோம். இப்போ உயிரீற்று புணர்ச்சி நிலைமொழியுடைய இறுதி எழுத்து உயிர்மையாக இருந்தாலும் அதோடைய இறுதியில் நிற்கக்கூடிய வடிவம் உயிர் என்பதால் அதை வந்து உயிரீறுன்னு சொல்லி வந்து சொல்கிறோம். இப்போ நிலைமொழியுடைய இறுதி எழுத்து மெய்யாக இருந்தால் அதை வந்து மெய்யீறுன்னு சொல்லி வந்து சொல்கிறோம். இப்போ உயிரீறு அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கிறோம். எப்படின்னு பார்க்குறோம். மணி கூட்டல் மாலை, மணிமாலை. இப்போ மணி, அந்த நீ வந்து கவனிக்கிறோம். நீ வந்து எப்படி பிரிக்கலாம்? இன் கூட்டல் இ, அதான் வந்து எது? நீ. அப்போ நிலைமொழியுடைய இறுதி எழுத்து வந்து ஒரு உயிர்மை எழுத்தாக இருந்தாலும் அதனுடைய வடிவம் வந்து என்ன வடிவத்தில் இருக்குன்னா இ அப்படின்றது வந்து எது? ஒரு உயிரெழுத்து வடிவத்தில் இருக்கிறதுனால அதை வந்து உயிரீறுன்னு சொல்லி வந்து சொல்கிறோம். அடுத்து பொன் கூட்டல் வன், பொன் கூட்டல் வண்டு. இப்போ நிலைமொழியுடைய இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக இருக்குது. இப்போ பொன் அப்படின்ற சொல்ல வந்து கவனிக்கிறோம். பொன், அந்த இன்னு வந்து எது? ஒரு மெய்யெழுத்தாக இருக்குது. அப்போ அது வந்து எது? மெய்யீறு. இப்போ உயிரீறுனா என்னன்னு பார்த்தோம், மெய்யீறுன்னா என்னன்னு வந்து பார்த்தோம். அடுத்து உயிர் முதல் மெய் முதல். வருமொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிர் முதல் எனப்படும். இப்போ வாழை கூட்டல் இலை, வாழை இலை. இப்போ வாழை அப்படின்றது வந்து நிலைமொழி, இலை அப்படின்றது வந்து எது? வருமொழி. அப்போ வருமொழியுடைய முதல் எழுத்து வந்து என்ன இருக்குது? இலை. அப்போ ஈ இருக்குது. அப்போ அது வந்து எது? உயிர் முதல்னு சொல்லி வந்து சொல்கிறோம். அடுத்து வருமொழியின் முதல் எழுத்து உயிர்மெய்யாக இருந்தாலும் அதன் முதலில் நிற்கும் வடிவம் மெய் என்பதால் அது மெய் முதல் எனப்படும். இப்போ தமிழ் கூட்டல் நிலம். இப்போ தமிழ் நிலம். இப்போ வருமொழியில் வந்து பார்க்குறோம், நிலம் அப்படின்ற சொல்ல வந்து பார்க்குறோம். இப்போ இன் கூட்டல் ஈ தான் வந்து எது? நிலம். இன் கூட்டல் நீ, இன் கூட்டல் ஈ தான் வந்து எது? நீ. அப்போ எது வந்து முதல்ல இருக்குன்னா இந்து. இந்து வந்து முதல்ல இருக்கிறதுனால அதை வந்து என்ன சொல்கிறோன்னா மெய் முதல். உயிர் முதல்னா வருமொழியில் முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிர் முதல். மெய் முதல் அப்படின்னா வருமொழியில் மெய்யெழுத்து முதலாக இருந்துச்சுன்னா அது மெய் முதல்னு சொல்லி வந்து பார்க்கணும். அடுத்து எழுத்துக்களின் அடிப்படையில் புணர்ச்சி. சொற்புணர்ச்சியில் நிலைமொழி இறுதி எழுத்தாகவும் வருமொழி முதல் எழுத்தாகவும் எழுத்துகள் சந்திக்கும் முறையை நான்கு விதமாக பிரிக்கலாம். அதாவது என்னன்னா இந்த சொற்புணர்ச்சியில் எழுத்து புணர்ச்சி, அடுத்து சொற்புணர்ச்சி. இந்த சொற்புணர்ச்சியில் வந்து அதாவது எழுத்துக்கள் சந்திக்கக்கூடிய முறையை வந்து நாலு வகையாக வந்து பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து உயிர் உயிர், அடுத்து மெய் உயிர், உயிர் மெய், மெய் மெய். இப்போ மலை கூட்டல் அருவின்னு சொல்லி வந்து பார்க்குறோம். மலை அருவி அப்படின்ற ஒரு சொல்ல எடுத்துக்கிறோம். இப்போ மலை கூட்டல் அருவி, அப்போ லை அந்த இடத்துல வந்து என்ன இருக்குது? ஐ நிலைமொழியில். அருவி, அப்போ அந்த இடத்துல வந்து என்ன இருக்குது? உயிரெழுத்து இருக்குது. இப்போ நிலைமொழியிலையும் வந்து என்ன இருக்குது? ஐ அப்படின்ற உயிரெழுத்து இருக்குது. வருமொழியில் வந்து அருவி ஆன்ற உயிரெழுத்து வந்து இருக்குது. அடுத்து தமிழ் அன்னை. இப்போ நிலைமொழி வந்து எது? தமிழ். அன்னை அப்படின்றது வந்து எது? வருமொழி. இப்போ தமிழ் அப்படின்ற சொல்லுல என்ன இருக்குது? லாஸ்ட்டாக வந்து பாருங்கள். இப்போ இல் சிறப்பு லகரம், அதாவது இல் அப்படின்றது வந்து எது? ஒரு மெய்யெழுத்து. அடுத்து வருமொழியில் என்ன இருக்குது? அன்னை அப்படின்ற சொல்ல வந்து கவனிக்கிறோம். முன்னாடி இருக்கக்கூடியது வந்து எது? ஆ. இல் கூட்டல் ஆ. இப்போ தமிழ் கூட்டல் அன்னை தமிழ் அன்னை. அப்போ ஒரு மெய் இருக்குது, ஒரு உயிர் இருக்குது. அடுத்து தென்னை மரம் அப்படின்ற ஒரு சொல்லை வந்து பிரிக்கிறோம். தென்னை கூட்டல் மரம். நிலைமொழி ஈற்றில் வந்து என்ன இருக்குது? ஐ அப்படின்ற உயிர் இருக்குது. அதாவது நை, இன் கூட்டல் ஐ தான் வந்து எது? நை. அடுத்து வருமொழியில் வந்து என்ன இருக்குது? மரம். அப்போ இம் அப்படின்ற மெய் வந்து இருக்குது. அப்போ உயிர் இருக்குது, ஒரு மெய் இருக்குது.
அடுத்து தேன் கூட்டல் மலை, தேன்மலை. இப்போ தேன் அப்படின்ற சொல்லில் வந்து ஒரு மெய்யெழுத்து இருக்குது, இன். மலை, இம் கூட்டல் ஆதான் வந்து எது? மா. அப்போ வந்து ஒரு மெய்யெழுத்து இருக்குது. அப்போ சொற்புணர்ச்சியில் எழுத்துக்கள் சந்திக்கக்கூடிய முறையை இந்த மாதிரி 4 வகையாக வந்து பிரிக்கலாம். அடுத்து இலக்கண வகையால் சொற்கள் வந்து 4 வகைப்படும். அது வந்து எது? பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல்னு சொல்லிட்டு 4 வகையாக வந்து பிரிக்கலாம். இப்போ இலக்கண வகையால் சொற்கள் வந்து எது எது அப்படின்றத வந்து இப்போ நமக்கு எடுத்துக்காட்டாக வந்து கொடுத்துருக்காங்க, அதை வந்து பார்க்கலாம். சொல் புணர்ச்சியில் எப்படி வந்து உயிர் மெய், மெய் உயிர், 2 மெய்யும் 2 உயிரும் வந்துச்சோ அதே போல் 2 பெயர், ஒரு பெயரும் வினையும், வினையும் வினையும் இந்த மாதிரி வந்து வரும். இப்போ கனி கூட்டல் சாறு அப்படின்றது வந்து கனி அப்படின்றது வந்து ஒரு பெயரை குறிக்கக்கூடிய ஒன்று. சாறு அப்படின்றது வந்து எது? பெயர். அப்போ பெயர் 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 தொடர். அடுத்து தமிழ் கூட்டல் படி. தமிழ் என்பது வந்து ஒரு மொழி, ஒரு பெயர். படி, படித்தல் அப்படின்றது வந்து ஒரு வினை, ஒரு தொழிலை செய்யக்கூடியது. அப்போ பெயர் கூட்டல் வினை, அப்போ பெயர் வினை தொடர். அடுத்து நடந்து செல் அப்படின்ற ஒரு சொல்லை வந்து எடுத்துக்கலாம். அதை எப்படி பிரிக்கலாம்னா நடந்து கூட்டல் செல். இப்போ நடந்து அப்படின்னாலும் ஒரு செயல் தான், செல் அப்படின்னா போகக்கூடியதும் ஒரு செயல் தான். அப்போ 2 செயலை குறிக்கிறது. இப்போ செயல்னாவே வந்து எது? வினை. அப்போ நடந்து அப்படின்றதும் வினை, செல் அப்படின்றது வினை. இப்போ 2 வினை வந்திருக்கிறதுனால வினை வினை தொடர். அடுத்து படித்த நூல். படித்த அப்படின்றது வந்து எது? படிக்கக்கூடியது ஒரு செயல், அப்போ அது வந்து வினை. நூல் அப்படின்றது வந்து எது? ஒரு பெயர், ஒரு புத்தகத்தை குறிக்கக்கூடிய ஒரு பெயர். அப்போ வினை பெயர் தொடர். இதெல்லாம் வந்து சொற்களுடைய அடிப்படையில் ஏற்படக்கூடிய புணர்ச்சியோட வகை. அடுத்து குற்றியலுகர ஈறு. குற்றியலுகர ஈறு சார்பெழுத்துக்களில் ஒன்று தான் வந்து எது? குற்றிய லுகரம். அதாவது உகரத்தை வந்து கடைசியாக கொண்டு வரக்கூடியது தான் வந்து எது? குற்றிய லுகரம். உகரம் வந்து குறுகிய ஓசை உடையதை தான் வந்து என்ன சொல்கிறோம்? குற்றிய லுகரம். இதே இகரம் குறைந்த ஓசை உடையதை தான் வந்து என்ன சொல்கிறோம்? குற்றிய லிகரம் சொல்லி வந்து சொல்கிறோம். இப்போ சார்பு எழுத்துக்கள்லாம் ஆயுதம் சொல்லுடைய முதல்லையோ இறுதியிலையோ வராது. எந்த இடத்துல வரும்னா இடையிலையும் கடையிலையும் தான் மட்டும் வரும், கடைசியில் மட்டும்தான் வரும். அதே போல் குற்றிய லுகரமும் குற்றிய லிகரமும் சொல்லுடைய முதல்ல வந்து வராது. இப்போ குற்றிய லுகரம் குற்றியலுகரத்தை வந்து 6 வகையாக வந்து பிரிக்கிறாங்க. அது வந்து என்னென்னா நெடில் தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், வன் தொடர் குற்றியலுகரம், மென் தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம் சொல்லிட்டு 6 வகையாக வந்து பிரிக்கிறாங்க. இதை வந்து குற்றியலுகர ஈறு. குற்றியலுகர எழுத்துக்கள் வந்து என்னென்னா உகரம் ஏறிய வல் எழுத்துக்களை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா குற்றியலுகர எழுத்துக்கள்னு சொல்லி வந்து சொல்கிறோம். இப்போ உகரம் ஏறிய வல் எழுத்து அப்படின்னா வந்து எதுனா வல் எழுத்துனா வல்லின எழுத்துக்களை வந்து சொல்லக்கூடியது. இப்போ கசட தபர அப்படின்றது வந்து எது? வல்லின எழுத்துக்கள். உகரம் ஏறிய அப்படின்னா வந்து என்னன்னா இக்கு கூட்டல் ஊ தான் வந்து எது? கு. இச் கூட்டல் உ சு. அப்போ கசட தபர எழுத்துக்கள் வந்து உகரம் சேர்ந்து வரக்கூடியது தான் வந்து எது? குற்றியல் உகரம்னு சொல்லி வந்து சொல்கிறோம். இப்போ அந்த குற்றியல் உகரத்தை நெடில் தொடர் அப்படின்றத எப்படி வந்து கண்டுபிடிக்கிறதுன்னு வந்து பார்க்குறோம். இப்போ நெடில் தொடர் குற்றியல் உகரம், அதாவது குசுடு துபுரு எழுத்துக்களுக்கு முன்னாடி எந்தெந்த எழுத்துக்கள் வருதோ அதை வைத்து தான் நம்ம என்ன பண்ண முடியும்னா குற்றியலுகரம், என்ன வகையான குற்றியலுகரம் என்பதை வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். இப்போ குசுடு துபுரு எழுத்துக்கள், அதாவது உகரம் ஏறிய வல் எழுத்துக்களை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? குசுடு துபுரு எழுத்துக்கள்னு சொல்லி வந்து சொல்கிறோம். இப்போ வீடு இல்லை அப்படின்ற சொல்ல வந்து எப்படி பிரிக்கலாம்? வீடு கூட்டல் இல்லை. டூ வந்து என்ன எழுத்து? ஒரு குற்றியலுகர எழுத்து. அதுக்கு முன்னாடி வந்து என்ன இருக்குது? வி அப்படின்றது வந்து எது? ஒரு நெட்டெழுத்து. அப்போ அது என்ன குற்றியலுகரம்? நெடில் தொடர் குற்றியலுகரம். அடுத்து உயிர் தொடர் குற்றியலுகரம். இப்போ முரட்டு காளை அந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கலாம்? முரடு கூட்டல் காளை. இப்போ டூ வந்து என்ன எழுத்து? நிலைமொழி ஈற்றில் வந்து ஒரு குற்றியலுகர எழுத்து. அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரா வந்து எது? ஒரு உயிர்மை எழுத்து. அது என்ன குற்றியலுகரம்? உயிர் தொடர் குற்றியலுகரம். அடுத்து அச்சு பலகை அப்படின்ற சொல்ல வந்து எப்படி பிரிக்கலாம்? அச்சு கூட்டல் பலகை. சு வந்து என்ன எழுத்து? குற்றியலுகர எழுத்து. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இச்சு அது வந்து என்ன எழுத்து? ஒரு வல்லின எழுத்து. இப்போ கசட தபர அப்படின்றதெல்லாம் வந்து எது? வல்லின எழுத்து. அப்போ அது வந்து வன்தொடர் குற்றியலுகரம். ஒரு வல்லெழுத்து இருந்துச்சுன்னா. மென்தொடர் குற்றியலுகரம். பஞ்சு பொதி அப்படின்ற சொல்ல வந்து எப்படி பிரிக்கலாம்? பஞ்சு கூட்டல் பொதி. சு வந்து எது? ஒரு குற்றியலுகர எழுத்து. இஞ்சு அப்படின்றது வந்து எது? ஒரு மெல்லின எழுத்து. ஞஞன நமன அப்படின்றது வந்து எது? ஒரு மெல்லின எழுத்து. அப்போ இஞ்சு அப்படின்றது மென்தொடர் குற்றியலுகரம். மார்பு கூடு இடைத்தொடர் குற்றியலுகரம். இப்போ பூ வந்து எது? குற்றியலுகரம். இரு. அப்போ இரு வந்து எது? இடைத்தொடர்.
அப்போ அது வந்து எது? இடைத்தொடர் குற்றியலுகரம். எரள வளல இந்த எழுத்துக்கள்லாம் வந்து இடைத்தொடருக்கு உரிய எழுத்துக்கள். அப்போ அது வந்து இடைத்தொடர் குற்றியலுகரம். ஆயுத தொடர் குற்றியலுகரம்னா எஃகு கம்பி. அதை வந்து எப்படி பிரிக்கலாம்? எஃகு குட்டல் கம்பி. கு வந்து குற்றியலுகர ஈறு, அக்கு வந்து எது? ஆயுத எழுத்து. அப்போ அது எது? ஆயுத தொடர் குற்றியலுகரம். அப்போ நம்ம சொல்லுக்கு முன்னாடி மொழிக்கு முதல்ல என்னென்ன எழுத்துக்கள் வரும், அது எந்தெந்த எழுத்துக்கள் வந்து இறுதியில் வரும் அப்படின்றத வந்து நம்ம இந்த பகுதியில் பார்த்தோம். நன்றி மாணவர்களே.